இன்றைக்கான கேள்வி என்னன்னா, வாய்ப்புகள் தன்னை தேடி வரும்போது அந்த வாய்ப்பை முழுமையாக, சரியாக, தெளிவாக எப்படி பயன்படுத்திக் கொள்வது, அதான் கேள்வி. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்க, கண்ணன் ஒரு வரம் தாரேன்னா அந்த அம்மா ஏழாவது மாடியில இருந்து என்னுடைய எள்ளு பேரன் தங்கத்தட்டில் சாப்பிடுவதை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இதுல இருந்து ஏகப்பட்டது எட்டாவது மாடினா ஆரோக்கியம் வந்துடுது, உடல் கால் எல்லாம் நல்லா எட்டாவது மாடி ஏறுற வரைக்கும் இருக்கு, கண்ணு நல்லா தெரியுது, வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன, குடும்பத்துல எல்லாரும் வசதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதுல மொத்தத்தையும் கேட்டாங்களாம். ஸோ அந்த மாதிரி நான் வரும் வாய்ப்புகளை மொத்தமாக எப்படி யூஸ் பண்ணி கொள்வது அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். அந்த பாட்டி கேட்டதே கூட சரியா இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு கதை நமக்கு ஏற்கனவே இருக்கு. ராமகிருஷ்ணர் விவேகானந்தர். விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட வந்து அவர் வீட்டுல பயங்கர கஷ்டம், அதாவது வறுமை, பணம், வர பண பிரச்சனை. உடனே என்னப்பா ஒரு மாதிரி இருக்கேன்னு ராமகிருஷ்ணா கேட்டா, இல்ல கொஞ்சம் பண பிரச்சனை வீட்டுல அப்படின்ன உடனே, சரி பரவாயில்ல உனக்காக வேணா நான் வந்து, அவர் காளி கூட பேசுவார், தெய்வத்தோட பேசுவார். அந்த காளி என்கிற அந்த தேவதையை வந்து அந்த தெய்வத்தை நான் உனக்கு காட்சி தர சொல்றேன், அவகிட்ட நீ ஒரு உனக்கு தேவையானதை கேட்டேன்னா அது தந்துரும், அதனால உனக்காக நான் ஒரு தடவை வர சொல்றேன், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் கிரபவத்துக்குள்ள அனுப்பிச்சிருவாரு. அவர் உள்ள சரி விவேகானந்தர் சரின்ட்டு உள்ள போயிடுவாரு. போன உடனே காளி காட்சி அளித்து உனக்கு என்ன வேண்டும் மகனே அப்படின்னு கேட்பார். இவர் காளிய பார்த்த உடனே மெய் சிலிர்த்துருவார். மெய்யெல்லாம் சிலிர்த்து காளியை பார்த்த உடனே எனக்கு விவேகம் வேண்டும், வைராக்கியம் வேண்டும், ஞானம் வேண்டும், பக்தி வேண்டும், சரண்டர் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கேட்டுருவாரு. அதை பார்த்தோன்னே, காளியை பார்த்தோன்னே இந்த வசனம் தான் அவருக்கு வருது. பார்த்துட்டு மறுபடியும் பார்த்துட்டு கேட்டுட்டு ஓகே அப்படியே ஆகட்டும் மகனேன்னு சொல்லிட்டு காளி மறைஞ்சிரும். இவரு அதுக்கப்புறம் தான் நான் ஒரு ஐயோ நம்ம கேட்க வந்தது பணமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி வந்துருவாரு. திரும்பி வந்த உடனே ராமகிருஷ்ணர் கேட்பாரு, என்னப்பா கேட்டையா, பணம் கேட்டையா, தேவையான அளவுக்கு கேட்டுட்டியா அப்படின்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, இல்ல நான் காளியை பார்த்த உடனே எனக்கு எல்லாம் மறந்துருச்சு, எனக்கு ஞானம் பக்தி விவேகம் இதுதான் ஞாபகம் வந்தது, அதை கேட்டேன். என்னடா இப்படி இருக்கிற, சரி உனக்காக ரெண்டாவது முறை காளியை வர சொல்லுகிறேன், இப்போதாவது ஞாபகப்படுத்தி கேள் அப்படின்னு இரண்டாவது முறை அனுப்புறார். இரண்டாவது முறை உள்ளே போனவுடனே விவேகானந்தர் காளியை பார்த்தோன்னா மறுபடியும் எல்லாத்தையும் மறந்துட்டு ஞானம் வேண்டும், விவேகம் வேண்டும், அதையே கேட்கிறார்.
சரி அப்படியே ஆகட்டும் மகனே வந்துருவார். அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மறுபடியும் கேட்டா, இல்ல நான் காளியை பார்த்தோன்னா பணங்கிறத மறந்துட்டேன். ஏன்டா இப்படி இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இனிமேலாம் காளியெல்லாம் வர முடியாது, இதுவே உனக்கு ஜாஸ்தி, மூணாவது தடவை உனக்காக, நீ ரொம்ப முக்கியமான சிஷ்யன் அப்படிங்கிறதுக்காக உனக்காக மூணாவது தடவை அனுப்புனேன், நீ போய் கேளு காளிட்ட, ஒழுங்கா நான் வச்சுட்டு கேளு, ஏன்னா கேட்க வேண்டியதுன்னா ஏற்கனவே கேட்டே இல்லை, இப்ப தேவை பணம் தானே, போய் கேளு அப்படின்னு உள்ள போவார். உள்ள போனோடனே மறுபடியும் காட்சி அப்படியே பிரம்மாண்டமா காட்சி எழுப்பி என்ன வேண்டும் மகனேன்னு கேட்டோடனே இவருக்கு மூணாவது தடவை பணம் ஞாபகம் வந்துவிடும். நான் வந்தது பணத்துக்காக தான், ஸோ பணத்தை கேட்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு இப்ப பணம் கேட்க வேண்டிய நேரம் தான் அப்படின்ட்டு எல்லாம் ஞாபகம் வந்த பிறகு எல்லாம் ஞாபகம் வந்த பிறகு மறுபடியும் விவேகம் வேண்டும், வைராகியம் வேண்டும், ஞானம் வேண்டும், பக்தி வேண்டும், சரண்டர் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வெளியே வந்துடுவார். வந்தோடனே ராமகிருஷ்ண கேட்ட என்னப்பா கேட்ட கேட்டேன் என்ன பணம் பணம் எவ்வளவு கேட்ட, பணம் கேட்கல, என்ன மறந்துட்டியால, ஞாபகம் வந்தது ஆனால் நான் கேட்கவில்லை, ஏன் கேட்கல அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப தெளிவா விவேகானந்தர் சொல்வாரு, ஞாபகம் வந்தது பணம்க்கு காளிட்ட போய் ஒரு அல்பமா பணம் வேணும்னு கேட்கறது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம் பைத்தியக்காரத்தனம்னு எனக்கு புரிந்தது. அதுக்கு எக்ஸாம்பிள் விவேகானந்தனே சொல்றான். ஒரு பெரிய மன்னன் வந்து மன்னனுக்கு நம்ம ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டோம், உடனே மன்னன் கேட்கறான் வேண்டியதை கேள் நான் தருகிறேன்னு ஒரு பெரிய மன்னன் கேட்டா அந்த மன்னன்கிட்ட போய் சுவாமி வீட்டுல வந்து இன்னைக்கு சாம்பார் வைக்க வெங்காயம் இல்லை, ஒரு அரை கிலோ வெங்காயம் கொடுங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்டா அவனை என்ன சொல்லுவான், மடப்பையில லூசு பையில, மன்னன் என்ன வேணும்னு கேட்டா பொன் மூட்டை வேண்டும் கேளு, இல்ல ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு மூணு மாநிலத்தை வந்து ஆளணும்னு கேளு, கலெக்டர் ஆகணும்னு கேளு, எத்தனை இருக்கு, நீ போய் ஒரு அரை கிலோ வெங்காயம் கேட்கிறிய முட்டா பையில அப்படின்னா என்ன இருக்கு? அரை கிலோ வெங்காயம் கேட்டா நம்ம ஏன் சிரிக்கிறோம், அவனை ஏன் முட்டாளுங்கிறோம்னா அந்த அரை கிலோ வெங்காயம் ஒரு நாள் சாம்பாரோட முடிஞ்சு போயிடும். அப்ப அவ்வளவு டெம்பரரின்னு அர்த்தம், தற்காலிகம்னு அர்த்தம். அப்ப அந்த தற்காலிகத்தை கேட்கறதுதான் வந்து அவனை மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறோம். அதுவே வந்து நீ ஒரு பொன் மூட்டையை கேளு, இல்ல பல கோடி ரூபா கேளு, இல்லைன்னா ஒரு மாகாணத்துக்கு முதலமைச்சர் ஆகணும்னு கேளு, அதிகாரத்தை கேளு அப்படின்னு கேட்டா அதை பெருமைங்கிறான். அவன் ரொம்ப தெளிவுப்பா சூப்பரா கேட்டான் பையன். ஏன்னா அவன் அந்த கம்பேரிட்டிவ்லி லௌகிகத்துல அந்த அரை கிலோ வெங்காயம் ஒரு நாள் சாம்பாரோட பையன், அவர் வந்து ஏதோ வாழ்நாள் பூரா ஒரு உயர் பதவியில ஒரு அந்தஸ்தோட பணத்தோட மரியாதையோட சூப்பரா கம்ஃபர்ட்டோட எல்லா வித எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு சூப்பரா ஜாலியா போற மாதிரி அவன் கேட்டான். அவன் வந்து பெர்மனன்ட்டுக்கு கேட்டான், இவன் டெம்பரரி கேட்டான் அப்படிங்கிறான். அதெல்லாம் விவேகானந்தர் சொல்றாரு, அவன் கேட்டான் பாரு முதலமைச்சர் வந்த அதுவே டெம்பரரி. ஏன்னா என்னதான் பதவி வந்தாலும் அதிகாரம் வந்தாலும் பணம் வந்தாலும் அனைத்து சுகபோகங்களும் உன்னிடம் இருந்தாலும், இதெல்லாம் அர்ஜுனன் சூப்பரா கேட்டான். அதுதான் அர்ஜுனன் மிக பிடித்தது. அதுதான் இவ்வுலகை ஆளும் தலைவனாக நான் நிர்ணயிக்கப்பட்டாலும் அனைத்து வளங்களும் என்னிடம் இருந்தாலும் இந்த மனதினாலும் புலன்களினாலும் ஏற்படும் வாட்டத்திலிருந்து விடுபட என்னால் முடியாது, அதற்கு என்ன தீர்வு கிருஷ்ணான்னு கேட்கிறான். அந்த அர்ஜுனனுக்கு ஏன் பகவத்கீதை சொன்னா அப்படிங்கிறது இந்த கேள்வியில இருந்து புரிஞ்சிடும். அர்ஜுனுடைய கேரக்டர் நம்ம கேரக்டர் டிஃபரன்ஸே புரிஞ்சிடும். அர்ஜுனன் வந்து உலகத்துக்கே தலைவனாயிட்டான். அப்ப அவனுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும், அவனை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. அவன்கிட்ட தான் எல்லா அதிகாரமும் எல்லா பணமும் எல்லா சுகபோகங்களும் அவன்கிட்ட தான் இருக்கு, எல்லா வளங்களும் அவன்கிட்ட இருக்கு. ஆனாலும் அவன் சூப்பரா அதை அதை கேட்டுட்டு அதை யோசிச்சு பார்த்துட்டு எவ்வளவு தெளிவா நம்ம என்ன சொல்லுவோம், அப்பா இன்னும் ஒரு கோடி வந்துட்டா போதும் நம்ம வாழ்க்கை செட்டில் ஆயிரும், நிம்மதி ஆயிடலாம். எனக்கு இந்த அது வந்துட்டா போதும் வாழ்க்கை போதும் செட்டில் ஆயிடலாம். எனக்கு இந்த கல்யாணம் பண்ணிட்டா போதும் வாழ்க்கை போற செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைத்தியக்காரத்தனமா நினைச்சிட்டு. ஆனா அவன் அவ்வளவு தெளிவா யோசிக்கிறான் அர்ஜுனன். ஏப்ப உலகையே எனக்கு தந்து எல்லா வளமும் எல்லா அதிகாரமும் எனக்கு தந்தாலும் என் புலன்களும் என் மனமும் என்னை கொண்டு வரும். எந்த புத்தியும் கேட்டுக்கணும், புத்தி மனம் புலன் இந்த மூணு என்னை வந்து அலக்கழிச்சிடுமே, ஈகோல தாண்டவம் ஆடிடுமே, என்னை பைத்தியக்காரத்தனம் ஆக்கிடுமே. ஸோ அதுல இருந்து விடுபடுவதற்கு ஏதேனும் உபாயம் கொடு அப்படின்னு கேட்கணும். அதை தான் இங்க சொல்றான். டெம்பரரி, எனக்கு பணம் வேண்டும், ஏழு ஏழு தரம் நான் வந்து உயிரோடு இருக்கணும், கடைசி வரைக்கும் சாகாதவனா இருக்கும். சாகாதவன்னா ஆனந்தமா இருக்கும். டெய்லி டெய்லி பேசிட்டா ஒரு துன்பத்தால் நீ சாகிறாய், ஒரு பயத்தால் நீ சாகிறாய், ஒரு வேதனையினால் நீ சாகிறாய், ஒரு மயக்கத்தால் நீ சாகிறாய், அடிக்ஷன்ல நீ சாகிறாய். எப்ப அங்கெல்லாம் நீ இல்லவே இல்லை, செத்துட்டு தானே இருப்பான். ஆனா நான் வந்து கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னா கேட்டு என்ன பிரயோஜனம்? அப்ப டெம்பரரி. அப்ப அவன் விவேகானந்தர் ரொம்ப தெளிவா யோசிக்கிறான். ஆஹா டெம்பரரி, பணம் டெம்பரரி. அப்ப என்ன கேட்கலாம்? பணம் இல்லைனாலும் எது இல்லைனாலும் எது இருந்தாலும் என் ஆனந்தம் குறையாமல் இருக்க வேண்டும், அதற்கு ஞானம் வேண்டும், பக்தி வேண்டும், சரணாகதி வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அப்ப அவன் மரணம் அடைந்தாலும் சரி மரணம் அடையாவிட்டாலும் சரி எப்போதும் அவன் ஆனந்த நிலையில் இருக்கும். ஒரு பெர்மனன்ட்டை நோக்கி போறான்.
அப்ப எப்படி நம்ம லௌகீகத்துல வெறும் வெங்காயத்தை கேட்டா முட்டாளுங்கிறோமோ, அப்படி ஞானியின் பார்வையில எனக்கு வந்து பத்து கோடி ரூபா வேணும், முதலமைச்சர் பதவி வேணும், எனக்கு ஆயிரம் கோடி வேணும் அப்படிங்கிறது எல்லாமே டெம்பரரி. டெம்பரரி வேண்டாம். இப்ப பட்டினத்தார் பாடுவார் இல்லையா, மாடுண்டு கன்றுண்டு வீடுண்டு கட்டிய மனையாள் உண்டு பெற்ற பிள்ளைகள் உண்டு, எல்லாம் இருக்கு, ஊரார் உண்டு உற்றார் உண்டு உறவினர் உண்டு. ஆனால் இவை அனைத்தும் போகும்போது கூட வருமோ? செத்த பிறகு எல்லாம் விட்டு தாண்டா போகணும். அப்ப மறுபடியும் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் திறந்து மறுபடியும் சம்பாதிக்கவா? என்ன ஒரு மடக்கணும் அப்படின்ட்டு அவன் தெளிவா பட்டினத்தார், ஐயோ இதுல எல்லாம் நான் முடிவிட முடியாதுங்கிறான். அதேதான் புத்தர். புத்தருக்கு இல்லாத வளமா, புத்தருக்கு இல்லாத செல்வ செழிப்பா, புத்தருக்கு இல்லாத ஒரு கம்ஃபர்டா? ஆனா அவன் உன்னை பார்த்தான், ஐயோ வயோதிகமா, ஐயோ மரணமா, ஐயோ நோயா, அது வேலைக்கு ஆகாது. அப்போ வயோதிகமும் மரணமும் நோயும் என்ன கேட்டாலும் வந்துருங்க. அப்போ அது எல்லாமே டெம்பரரி இல்லை, அதுல இருந்து விடுபடுறதாண்டா பெர்மனன்ட்னு சொல்லிட்டு அவன் புத்தர் போனான். அதெல்லாம் இங்க விவேகானந்தர் முடிவு பண்றான் காளிட்ட, ஓ நாம் பணம் கேட்பது என்பது ஒரு மன்னனிடம் அரை கிலோ வெங்காயம் கேட்கறதுக்கு சமானம். அந்த தவறை காளியிடம் நான் செய்யக்கூடாது என்பதற்காக, எனக்கு பெர்மனன்ட் பிளிஸ் வேண்டும் என்பதற்காக, அந்த பிளிஸுக்கு எனக்கு என்ன தகுதி வேண்டும் என்பதை நீ தர வேண்டும் என்று நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி முடிப்பான் விவேகானந்தர். அதுதான் நம்ம கத்துக்க வேண்டியது. அப்போ நம்ம பெர்மனன்ட் பிளிஸ் அது எங்க இருக்கு? என் சொரூபத்தில் இருக்கு. சொரூபம் எங்க இருக்கு? என்கிட்டதான் இருக்கு. அப்ப விருப்பு வெறுப்பு இல்லாத நிலையில், கண்ணனிடம் சரணாகதி அடையும் நிலையில் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப சமநிலையில் அந்த ஒரு பேரானந்த பெருநிலையை நோக்கி அடி எடுத்து வைத்துட்டாலே அதுதான் மிக உயரிய வரம். அதற்கு உண்டான வேலையை நம்ம பார்த்தாலே போதும். நான் டெம்பரரிக்காக நான் பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணி நான் அதை கேட்கிறேன் இதை கேட்கிறேன் என்ன கேட்டாலும் கடைசியில் அடிதானே. பணக்காரனாக இருந்த மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய ஏழை, ரெண்டு பேருமே ஞானம் இல்லை அப்படின்னா இருவரும் சுக துக்கமும் இப்ப தராசுல வச்சா ரெண்டு ஒன்னாதான் இருக்கு. அது என்ன சந்தேகம்? ஸோ அதனால வந்து நான் வந்து எதுக்கு வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்னா பெர்மனன்ட் பிளிஸுக்காக தான் நான் யூஸ் பண்ணணுமே ஒழிய எனக்கு டெம்பரரியா இதெல்லாம் சாதிச்சுன்னான்னு சொன்னோம்னா மூணு செகண்ட் நம்ம ஏமாந்துறோம். அப்ப பெர்மனன்ட் பிளிஸுக்கு என்ன வேணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது விருப்பு வெறுப்பற்ற சமநிலையோடு கூடிய சரணாகதியோட ஒரு ஆனந்தமயமான ஒரு வாழ்க்கை தனக்கு வேண்டும். அந்த வரத்தை தர கண்ணன் தெளிவா தான் இருக்கிறான். கேட்கலாம் வேண்டாம், வாங்கிக்கோ வாங்கிக்கோங்கிறான். நம்மெல்லாம் அதை விட்டுட்டு இந்த சைடு இந்த சைடு ஏதேதோ கொடுத்து டெம்பரரியை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அதனால அந்த வரத்தை அவன் கொடுக்கும் அந்த வரத்தை வாங்கினாலே போதும், நாம் ஆனந்தமாக இருக்கலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சதா?